வாஞ்சிநாதன் அவர்கள் மிக நிதானமாக, அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்ன கான்டெக்ட்ல என்ன பேசுனேன்னு சொன்னீங்கன்னா அதை ஏன் பேசுனேன்னு நான் சொல்லலாம். மாறா நீங்களா என்னை வேற ஒரு வழக்குக்கு ஆஜராக சொல்லி கூப்பிட்டுட்டு இப்ப வேற ஒன்ன கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டபோது அப்ப நீங்க கோழை அப்படின்னு சொல்லி சாமிநாதன் அவர்கள் உடனடியா ஆர்டர் டிக்டேட் பண்ண ஆரம்பிக்கிறார். என்ன ஆர்டர் அப்படின்னா, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு பெட்டிஷன் எழுதுகிறார். அதை சீலிடப்பட்ட ரிஜிஸ்டர்டு போஸ்ட்ல உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கவர் யாரால் உடைக்கப்பட்டது என்று தெரியவில்லை, ஆனால் அது சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு கோப்பு எப்படி சமூக வலைதளங்களில் வெளியானது? அப்படி தண்டனையை அவர் பெற்றுக்கொண்டார் என்ற போதிலும் கூட சாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்றால், ஐயோ நீங்க பெரிய தியாகியாச்சே, இது பெரிய வீரம் செறிந்த சம்பவமாச்சே, இதை எப்படி உங்க மேல நடக்க நான் அனுமதிக்கலாம், இதை முன்னாடியே நீங்க என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா என்று அப்பீல் பண்றாங்களாம். அந்த உபன்யாசகா தலையில் குடுமியும் கீழே பஞ்சகஜமும் கட்டியிருந்தாராம். அதனால நீதிபதி எட்டு மாத தண்டனைக்கு பதிலாக பதினெட்டு மாத தண்டனை கொடுத்திருக்கிறாராம். இது நீதிபதியின் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பது ஆகாதா? இது நீதிமன்ற அவமதிப்பு ஆகாதா? நீதிமன்றத்தின் மாண்பை சிதைப்பது ஆகாதா? சாமிநாதனுடைய அப்பீல சாமிநாதனுடைய நண்பரே விசாரிக்கிறது பெஞ்ச் பீசிங் ஆகாதா? இதுவெல்லாம் ஆகாது என்றால் வாஞ்சிநாதன் தோழர் பேசியது எந்த காலத்திலும் நீதிமன்ற அவமதிப்பு ஆகாது. பெரியாரினுடைய வழியில் ஏற்கனவே பெரியார் சொன்னதை திரும்ப முன்மொழிந்ததுதான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழல் ஒன்றையும் இதை படித்துக் கொண்டிருக்கும் ஓப்பனிங் படிக்கும் பொழுதே இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு ஒரு சூழல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. அதுல வானத்திலிருந்து எந்நேரமும் குண்டுகள் விழுந்து கொண்டே இருந்தன அப்படின்ற அந்த தகவலை பார்க்கும் பொழுது இன்றைக்கு நீதிமன்றங்கள் தமிழர்களின் மீது குண்டுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கின்ற மன்றங்களாக மாறி இருக்கின்றன. அது எப்படிப்பட்ட குண்டுகளாக மாறி இருக்கின்றன என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு செய்தியை மட்டும் இடையில் ஒரு செய்தியாக நிச்சயம் இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாடு முழுவதும் அது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. உங்களுக்கும் அந்த செய்தியை தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள், தோழர் வாஞ்சிநாதன் அவர்களின் மீது ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் நீதிமன்ற அவதூறு வழக்கு ஒன்றை துவக்கி வைத்திருக்கிறார். அந்த நீதிமன்ற அவதூறு வழக்கு துவங்கப்படுவதற்கு முன்னால் என்ன நடந்தது என்றால், ஒரு வழக்கு எண்ணை குறிப்பிட்டு தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை என்னிடம் ஆஜராவதற்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். அழைத்தவுடன் வாஞ்சிநாதன் அங்கு செல்லுகிறார். சென்றவரிடம், இந்த வழக்கில் நீங்க என்னை பத்தி அவதூறா பேசியிருக்கீங்க, உள்நோக்கம் கற்பிச்சிருக்கீங்க என்று சொல்லுகிறார். நான் அந்த வழக்கில் இப்ப பெட்டிஷனருக்காக ரெஸ்பாண்டன்ட்டுக்காக நான் ஆஜராகவே இல்லை, மாறாக வேறு ஒரு மூத்த வழக்கறிஞர் ஆஜராகிறார் என்கின்ற காரணத்தால் நான் வக்காலத்து ஃபைல் பண்ணி டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டேன் அப்படின்றத அவர் பதிவு செய்கிறார். இதுதான் அவரை கூப்பிட்டதுக்கும் கேட்டதுக்கும் இவர் சொன்ன பதிலுக்கும் இருக்கக்கூடியது. இதுவரை ஓகே. அடுத்து என்ன நடந்தது என்றால், சரி இப்போ உடனே சொல்லுங்க, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து சாதிய உள்நோக்கத்தோட தான் இதை நான் செய்யறேனா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலேயே ஓப்பன் கோர்ட்ல ஒரு ஏறி ஏறுறார். வாஞ்சிநாதன் அவர்கள் மிக நிதானமாக, அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்ன கான்டெக்ஸ்ட்ல என்ன பேசுனேன்னு சொன்னீங்கன்னா அதை ஏன் பேசுனேன்னு நான் சொல்லலாம். மாறா நீங்களா என்னை வேற ஒரு வழக்குக்கு ஆஜராக சொல்லி கூப்பிட்டுட்டு இப்ப வேற ஒன்ன கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டபோது அப்ப நீங்க கோழை அப்படின்னு சொல்லி சாமிநாதன் அவர்கள் உடனடியா ஆர்டர் டிக்டேட் பண்ண ஆரம்பிக்கிறார். என்ன ஆர்டர் அப்படின்னா, அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்வதற்கான ஆர்டரை டிக்டேட் பண்றார். அது எப்படி அவ்வளவு வேகமா ஆர்டர் எழுதுறாங்கன்னு தெரியல. பல்வேறு வழக்குகள்ல ஆர்டர் கேட்டு பல மாதங்களாக காத்திருக்கிறார்கள். தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகும் கூட அதை ஆன்லைன்ல அப்லோட் பண்றதுக்கே அவ்வளவு டிலே ஆகுது. ஆனா வாஞ்சிநாதனுக்கு அவ்வளவு வேகமாக ஆர்டர் வந்திருக்கிறது. ஆனா இது நீதிமன்ற மாண்புக்கு விரோதமாக ஒரு தன்னுடைய அழைப்பை ஏற்று வந்த ஒரு வழக்கறிஞருக்கு உரிய வாய்ப்புகளை வழங்க மறுத்து நீதிமன்ற மாண்பை கெடுத்தது சாமிநாதன் அவர்கள் தான். இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் மிக கொடுமையான வழக்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தின் மாண்பு சிதைக்கப்படுகிறது என்பது தொடர்பாக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு பெட்டிஷன் எழுதுகிறார். அதை சீலிடப்பட்ட ரிஜிஸ்டர்டு போஸ்ட்ல உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கவர் யாரால் உடைக்கப்பட்டது என்று தெரியவில்லை. ஆனால் அது சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு கோப்பு எப்படி சமூக வலைதளங்களில் வெளியானது, இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அது குறித்து இன்றைக்கு சைபர் கிரைமில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் தன்னுடைய புகாரை பதிவு செய்திருக்கிறார். அப்போ அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, இங்க நீதிமன்றத்தில் வாஞ்சிநாதன் மீது அவதூறு வழக்கு தொடுக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு உடனடியாக அவரிடம் விளக்கம் கேட்டு இப்போது நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவதூறு வழக்கோ என்ன வழக்கோ, வழக்குகளை சந்திப்பதில் இல்லை சிக்கல். ஆனால் சாமிநாதன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற கேள்வியை நாம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நான்கு நாட்களுக்கு முன்னால் தினமலரில் ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் சாமிநாதன் ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். என்னவென்றால், அவர் அவருக்கு அறிமுகமான ஒரு உபன்யாசகர். அந்த உபன்யாசகரிடம் சாமிநாதன் பார்த்து பேசும் பொழுது பக்கத்தில் இருப்பவர், எவ்வளவு நல்ல மனுஷன், இவருக்கு போய் பதினெட்டு மாசம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க என்று வருத்தத்தை பதிவு செய்கிறாராம். பதினெட்டு மாசம் சிறை தண்டனையா என்று அதிர்ந்து போனார் சாமிநாதன். நான் சொல்லல, சாமிநாதனே சொல்றார், அதிர்ந்து போனேன். ஏன் அதிர்ந்து போனார் என்றால், சனாதன தர்மத்தை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு மனிதர் எப்படி தவறு செய்திருக்க முடியும் என்று நான் அதிர்ந்து போனேன். அவருக்கு பதினெட்டு மாதம் தண்டனையா என்று நான் அதிர்ச்சிக்கு உள்ளானேன். அப்படியா, என்ன ஆச்சுன்னு கேட்டபோது அப்பதான் எக்ஸ்பிளைன் பண்றாரு வழக்க. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த பெண் வாகனத்தை ஓட்டுகிறார். ஓட்டியவர் யாரோ ஒருவர் மீது வாகனத்தை இடித்து, இடித்தவர் இறந்து விடுகிறார், ஸ்பாட் டெட். அந்த அம்மா அமெரிக்காவுக்கு போகணும். அதனால இந்த உபன்யாசகர் தன்னையே அந்த வழக்கில் இணைத்துக் கொண்டு தானே வண்டி ஓட்டியதாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து அந்த தண்டனையை அவர் மீது பெற்றுக்கொண்டாராம். அப்படி தண்டனையை அவர் பெற்றுக்கொண்டார் என்ற போதிலும் கூட சாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்றால், ஐயோ நீங்க பெரிய தியாகியாச்சே, இது பெரிய வீரம் செறிந்த சம்பவமாச்சே, இதை எப்படி உங்க மேல நடக்க நான் அனுமதிக்கலாம், இதை முன்னாடியே நீங்க என்கிட்ட சொல்லி இருக்க கூடாதா என்று அப்பீல் பண்றாங்களாம். யார் தயவில்?
G R Saminathan தயவில். அந்த வழக்கை விசாரிக்க வந்த நீதிபதி, அப்பீலேட் நீதிபதி சாமிநாதன் அவர்களுடைய கிளாஸ்மேட். இதுக்கு பேரு பெஞ்ச் பிஷிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதம் உண்டு நீதிமன்றத்தில். எந்த அமர்வு வேண்டும் என்று தேர்வு செய்து வழக்கை பதிவு செய்வது என்று. அப்படிக்கான முகாந்திரம் இதில் இருக்கிறது. சரி, அந்த நண்பர் வந்து வழக்கை விசாரிக்கிறார். விசாரித்த உடனே என்ன சொல்றார் அப்படின்னா, பதினெட்டு மாதம் தண்டனை கொடுக்கப்பட்டது இல்லையா, அதுல சாமிநாதனுக்கு அதுவும் அதிர்ச்சி. ஏன் அதிர்ச்சி என்றால், வழக்கமா எட்டு மாதம் தான் இதுல வந்து தண்டனை கொடுப்பாங்க, ஆனா பதினெட்டு மாசம் கொடுத்திருக்கிறா. ஏன்னு தெரியுமா? ஏன்னா அந்த உபன்யாசகா தலையில் குடுமியும் கீழே பஞ்சகஜமும் கட்டி இருந்தாராம். அதனால நீதிபதி எட்டு மாத தண்டனைக்கு பதிலாக பதினெட்டு மாத தண்டனை கொடுத்திருக்கிறாராம். இது நீதிபதியின் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பது ஆகாதா? இது நீதிமன்ற அவமதிப்பு ஆகாதா? நீதிமன்றத்தின் மாண்பை சிதைப்பது ஆகாதா? சாமிநாதனுடைய அப்பீல சாமிநாதனுடைய நண்பரே விசாரிக்கிறது பெஞ்ச் பீசிங் ஆகாதா? இதுவெல்லாம் ஆகாது என்றால் வாஞ்சிநாதன் தோழர் பேசியது எந்த காலத்திலும் நீதிமன்ற அவமதிப்பு ஆகாது. பெரியாரினுடைய வழியில் ஏற்கனவே பெரியார் சொன்னதை திரும்ப முன்மொழிந்ததுதான். நீதிமன்றங்களில் பெரியார் பேசிய பேச்சுக்கு இன்றும் வேலை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் கோபப்பட்டுத்தான் தந்தை பெரியார் என்ன சொன்னார்? நீங்கள் வாழுகின்ற நாடு நாடே அல்ல, அது கடும்புலிகள் வாழுகின்ற காடு, நான் புலிவேட்டைக்காரனாக இங்கு வந்திருக்கிறேன் என்று பெரியார் பிரகடனம் செய்தார். இன்றைக்கு அப்படி யாரும் பேச முடியாது என்கின்ற காரணத்தால் இந்த அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி நமக்கு எழுதுகிறது. ஆனால் அதை தாண்டி திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் தோழர் கொளத்தூர் மணி அவர்களாக இருக்கட்டும், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியராகட்டும், யாராக இருக்கட்டும், அத்தனை பேரும் இன்றைக்கு ஆதரவு தெரிவித்து வாஞ்சிநாதன் அவர்களுக்கு பின்னால் நின்று இருக்கிறார்கள். நீங்க அவரை தொற்றுக்க கூடாது சிங்காரம்னு சாமிநாதனே நேரம் ஃபீல் பண்ணியிருப்பார். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், தமிழர்களின் மீது இடி குண்டுகளை இறக்கக்கூடிய வேலையை நீதிமன்றங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த காட்டுநாயக்காவிலிருந்து பெறக்கூடிய ஊக்கமும் உந்துதலும் என்னவாக இருக்க முடியும் என்றால், இந்த தடைகளை எல்லாம் நாம் பொருட்படுத்தாமல் நம்முடைய லட்சிய பயணத்தில் எந்த காலத்திலும் தொய்வில்லாமல் நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற உந்துதலை இந்த காட்டு நாயக்கா தாக்குதல் வெற்றியின் மூலமாக நாம் பெற வேண்டும் என்று நினைக்கிறேன். அதே வழிமுறையில் நம்மால் முடியாவிட்டாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஜனநாயக விழுமியங்களுக்கு உட்பட்ட வழிமுறைகளில் நாம் எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த தொய்வும் இல்லாமல், எந்த லட்சிய மாறுபாடும் இல்லாமல் ஒன்றுபட்டு இந்த பாசிசத்தை விரட்டி அடிக்க வேண்டும். அது நீதிமன்ற பாசிசமாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற பாசிசமாக இருந்தாலும் சரி, எடப்பாடி போன்றவர்கள் விரும்புகின்ற சட்டமன்ற பாசிசமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதற்கு எதிராக ஒன்று திரள வேண்டிய ஊக்கத்தை தமிழர்கள் பெற வேண்டும். அந்த ஊக்கத்தை இந்த கட்டுநாயக்காவிலிருந்து அல்லது விடுதலை புலிகளுடைய அங்கே போராட்டத்திலிருந்து நாம் இங்கே பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லாவிட்டால் தேவையற்ற சூழல்கள் இங்கு உருவாவதற்கான வாய்ப்புகளை அவர்களே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியது இருக்கிறது.